சிலர் சொல்வார்கள், பேசுவார்கள். என்ன வாயில வந்ததெல்லாம் பேசலாம் இல்லையா? பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? என்ன வேணாலும் பேசிடலாம். இவர்கள் அதிமுகவோடு கூட்டணிக்கு போய்விடுவார்கள் என்று சொன்னார்கள். இப்ப இல்ல, ரொம்ப காலமாவே நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடு கூட்டணிக்கு போய்விடும். இல்லடா, அப்படியெல்லாம் இல்ல. அது உங்களுடைய விருப்பமாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய நோக்கம் அது அல்ல. இவர்கள் பிஜேபியோடு சென்று விடுவார்கள், இவர்கள் RSS கைக்கூலிகள். அந்த கையை தான் தேடிட்டு இருக்கிறோம், எங்க அதான் தேடிட்டு இருக்கிறோம். RSS கைக்கூலிகள், அவரோடு போய் விடுவார்கள், இவரோடு போய் விடுவார்கள். என்ன எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவித்து 6 மாத காலத்திற்கு மேலாவது, அக்கா ஆன்சி சோபா அவர்கள் எல்லோரையும் நாங்கள் தெரு தெருவாக இறங்கி மக்களை சந்தித்து வாக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்கள் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்து மாத கணக்காகிவிட்டது. இப்போதும் சிலர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இல்ல இல்ல, நீங்கள் அதிமுகவோடு போய்விடுவீர்கள், நீங்கள் பிஜேபியோடு போய்விடுவீர்கள். ஏன்? ஏனென்றால் நாங்கள் பிஜேபியோடு போய் நின்றால் இவர்களுக்கு எளிமையாக வெற்றி பெற்று விடலாம். இவர்கள் பிஜேபி கைக்கூலிகள், இவர்கள் பிஜேபியுடைய பி டீம் என்கிற ஒரு பரப்புரையை சொல்லி எளிமையாக வென்று விடலாம். அது இதுவரை நடந்திருக்கும். இந்த தேர்தலில் அது துளியும் நடக்காது, துளியும் நடக்காது. நான் சொல்கிறேன், அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும்னு இத்தனை ஆண்டு காலம் பரப்புரை செய்தவர்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வரும். காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வரும். எப்படி வரும்? முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும் நீ சொல்லு. அடுத்து காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும் நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் பணத்திற்கான வாக்குகள் இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் சாதிக்கான வாக்குகள் அல்ல. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் மதத்திற்கான வாக்குகள் அல்ல. நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் ரசிக மனப்பான்மைக்கான வாக்குகள் அல்ல. இது கருத்தியலுக்கான வாக்குகள், இது கோட்பாட்டிற்கான வாக்குகள், இது சித்தாந்தத்திற்கான வாக்குகள், இது தத்துவத்திற்கான வாக்குகள். இந்த வாக்குகள் எந்த காலமும் மாறாது, எந்த காலமும் மாறாது. என்ன சொல்லுவாங்க, சின்ன பசங்களை எல்லாம் வேட்பாளராக இறக்கிறாங்க. அப்ப என் தம்பி பேரறிவாளனை எல்லாம் பார்த்தா அவன் இவ்வளவுதான் இருக்கிறான். என்னை விட சிறிய தம்பி தங்கைகளை இந்த களத்தில் இறக்கி, வேண்டாம், நமக்கு சாதி மத போதை வேண்டாம், டாஸ்மாக் சாராய போதை வேண்டாம், கஞ்சா போதை வேண்டாம், சினிமா நடிகர்களுக்கு பின்னால் அலையக்கூடிய திரை கவர்ச்சி திரை போதை வேண்டாம், கருத்தியல் தத்துவ போதை மட்டும்தான் வேண்டும் என்று சொல்லி லட்சக்கணக்கான இளைஞர்களை இந்த மண்ணில் அரசியல் படுத்தி களத்தில் வேட்பாளர்களாக இறக்கி விட்டிருக்கிறோம். வர 21ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் திருச்சியில் நடக்கும். திருச்சியில் நடக்கும். 234 தொகுதியிலும் அத்தனை 234 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் இறக்கும். 100க்கும் மேற்பட்ட இளம் புலிகள் பாய்வதற்கு தயாராக இருக்கிறது. முன்னாடி மாதிரி தொகுதிக்கு 5000 வாக்கு, 10,000 வாக்கு, 15,000 வாக்கு, 20,000 வாக்குகள் வாங்குவார்கள் என்கிற நிலை இருந்தால் நாம் தமிழர் கட்சி பிரிக்கிற ஓட்டுல BJP வந்துரும் என்று நீங்கள் சொல்வதில் ஒரு சின்ன லாஜிக் இருக்கு, சின்ன லாஜிக், சின்ன லாஜிக். ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. பல ஆயிரம் வாக்குகள் அதிகமாக எங்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்தி விட்டோம். நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டா BJP வரும்னு போட்டீங்கன்னா என்ன நடக்கும்? காங்கிரசுக்கு போட்டால் அந்த வாக்குகள் காங்கிரஸ் என்கிற கட்சி இந்த மண்ணில் பிரிக்கக்கூடிய வாக்குகளால் BJP வெற்றி பெறும். சத்தியம் செய்து சொல்றேன், சத்தியம் செய்து சொல்றேன். ஒரே ஒண்ணுதான், நம்ம கருத்தியல நிறைய பேசுவோம். அக்கா பேசினாங்களே, இந்த மண்ணினுடைய கனிம வள பிரச்சனை, இந்த மண்ணினுடைய அரசு பள்ளிகளினுடைய பிரச்சனை, அத்தனையும் பேசினார்கள். எல்லாம் சரிதான்ப்பா, BJP வந்துருமே, அதனால என்ன பேசுவோம் வாங்க. BJP வந்துரும் சரி, அதனால என்ன, அதனால என்ன, அதனால காங்கிரஸுக்கு போட்டு போட்டு இந்த மண்ணின் வழியாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் இதே பகுதி வழியாக, ஒரு காலத்துல இந்த வருது கேரளா பஸ், KSRTC, இந்த சிவப்பு நிற பேருந்து, இதை பார்த்தா யமனை மாதிரி இருக்கும், யமனை பார்த்தது மாதிரி இருக்கும். அவன் தான் அப்படியே அடிச்சு பறக்கிட்டு போவான் ஓவர் ஸ்பீட்ல, ஓவர் ஸ்பீட்ல. ஆனா இன்னைக்கு அவன் திருந்திட்டான். எவ்வளவு பொறுமையை போறான் பார்த்தீங்களா, அவன் திருந்திட்டான். ஆனால் இன்றைக்கு இந்த மண்ணில் செல்லக்கூடிய கனிம வள கடத்தல் லாரிகள் யமன்களாக மாறி நிற்கிறார்கள். யமன்களாக இங்கிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை நோக்கி, அமைச்சர்களை நோக்கி, பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கேள்வி எழுப்பினால் சொல்கிறார்கள், அது ஒன்றிய அரசு. கண்ணா ராசா நீ வா இங்க, நீ என்ன சொல்லி ஓட்டு கேட்ட எங்கள்கிட்ட, என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க? BJP வந்துரும், BJP வந்தால் கூட அவனை எதிர்க்கணும், BJPயை வீழ்த்த வேண்டும். எப்படி? பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்த மண்ணினுடைய எந்த பிரச்சனையை கருத்து கேட்டாலும் BJP தரல, அனுமதி தரல, நிதி தரல, எல்லாம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்கிறாயே, இதை சொல்வதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் நீ அதிகாரத்தில் இருக்கிறாய் என்றால் மறுபடியும் இந்த தேர்தலில் உன்னுடைய கைகளில் அதிகாரத்தை தந்தால் மறுபடியும் நீ தீர்வை தருவியா, இல்லை இதே BJP படத்தை ஓட்டுவியா? பூச்சாண்டிங்க, BJP பூச்சாண்டியை காட்டி இந்த மண்ணின் மக்களை, இந்த மண்ணின் பிரச்சனைகளை பற்றி பேசுறதா இல்ல, பேசுறதா இல்ல. என் தொகுதியில, கிள்ளியூர் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்கள், அவர் அங்க நல்லா செஞ்சுட்டார் அப்படின்னாங்க. என்ன வேட்பாளர் அறிவிச்சது, அங்க போய் நீ என்ன செய்ய போற? அது கிள்ளியூர் காங்கிரஸ் கோட்டை என்றார்கள். போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஓட்டை தான் இருக்கு, எந்த கோட்டையும் இல்லை, முழுக்க முழுக்க ஓட்டைங்க. தொகுதியில பிரச்சனையே இல்லை. அவரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ தொகுதி அப்படி வச்சிருக்காரு. எப்படி வச்சிருக்காரு? எந்த பிரச்சனையுமே அந்த தொகுதியை தாண்டி வெளியே வர முடியாத அளவுக்கு வச்சிருக்காரு. அவ்வளவு லாபி, அவ்வளவு பஞ்சாயத்து. இப்ப நம்ம அங்க போய் ஒன்னொன்னா நோண்ட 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 காங்கிரஸ் கட்சியினருக்கு, கிள்ளியூர் தொகுதி காங்கிரஸ் கட்சியினருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. பேசாத பேசாத, நான் விட போறதே இல்லை, நான் விட போறதே இல்லை. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களை பார்த்து நான் கேட்டது ஒரே கேள்விதான். இந்த மண்ணினுடைய கனிமங்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுகிறதே, இத்தனை ஆண்டு காலமாக கொண்டு போய் கொண்டிருக்கிறானே, இதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை? உங்களுடைய சட்டமன்ற தொகுதி வழியாகத்தானே கேரளாவுக்கு கனிமங்கள் சென்று கொண்டிருக்கிறது, அதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லைன்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அவர் பதில் சொல்லல. அவருடைய மீனவர் அணியை இறக்கி விட்டார், எழுதி கொடுத்து பேச வைக்கிறது. அவங்க பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, அது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் தம்பி HIMLER அவர்கள் மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை எல்லாம் தடுக்கிறார். நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். இது மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை, மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை நம்ம எப்படி தடுத்தோம்? அவர் என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, இந்த கனிம வள கடத்தல் அந்த வழியா போகும். அவர் சொல்ற மாதிரி மீனவர்களுக்கு கனிமங்களை எடுத்து செல்கிறேன் என்கிற பெயரில் புதுக்கடை வழியாகவும் கேரளா பார்டரை தாண்டி செல்கிறது. ஆனா நான் அதை சொல்லல. நான் அவர்கிட்ட கேட்டது அவர் எதிர்பார்க்காத ஒரு பதிலை நான் சொன்னேன். ஐயா, இந்தா போது இல்லையா, இந்த சாலை வழியாகத்தான் அத்தனை கனிமங்களும் அது அதிக அளவில் செல்கிறது. எல்லாம் எங்கே செல்கிறது? இந்த கோழிவளை செக் போஸ்ட் வழியா தான் செல்லுது. அந்த கோழிவளை செக் போஸ்ட் கிள்ளியூர் தொகுதியில் இருக்கிறதாவது உங்களுக்கு தெரியுமா? ஏன் அதை தடுத்து நிறுத்தவில்லை என்று கேட்டேன். வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுட்டாங்க.
அதுக்கப்புறமா இன்னும் சில கேள்விகள் கேட்டேன், பேசல. நான் விட மாட்டேன், பதில் சொல்லி ஆகணும், பதில் சொல்லி ஆக வேண்டும், பதில் சொல்லி ஆக வேண்டும். என் அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன், பீகாரில் என்ன நடந்தது தெரியுமா? காங்கிரஸ்காரர்கள் பேசுவார்கள். உத்தரப்பிரதேசத்திலே அங்கே என்ன நடந்தது தெரியுமா? குஜராத்திலே அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அத்தனை காங்கிரஸ்காரர்களும் எங்க நின்று பேசுவாங்க? இங்க மார்த்தாண்டத்துல, முளமூட்டுல, அலையாமண்டத்துல. ஆனா அலையாமண்டத்தில் என்ன நடந்தது தெரியுமா என்று என்றைக்காவது பேசினார்களா இவர்கள்? முளமூடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? மார்த்தாண்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? சுவாமியார் மடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? களியக்காவலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? இனி பேசுவார்களா? பேச மாட்டார்கள். என்ன பேசுவார்கள்? பேச மாட்டார்கள். இவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான், இந்த மண்ணின் பிரச்சனைகள் இந்த மண்ணின் மக்களால் பேசப்படக்கூடாது. அதுக்கு என்னது? அது குஜராத்தா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தா இருக்கட்டும், பாஜக எங்கேயாவது எங்கெல்லாம் ஆளுகிறதோ அங்க என்ன தவறு நடந்தாலும் அதை இங்க பேசணும். ஏன்? ஏன்னா நமக்கு மக்கள் வாக்கு செலுத்துறது நம்ம நல்லாட்சி கொடுப்போம், நம்ம நல்லது செய்வோங்கிறதுக்காக மக்கள் வாக்கு செலுத்துறது இல்ல. நம்ம கொஞ்சம் காலமாவே பிஜேபி பிஜேபின்னு இல்லாத ஒரு பூச்சாண்டிய காட்டி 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 பிஜேபிங்கிற பூதத்தை மக்கள்கிட்ட திணிச்சு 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 எதுக்கு என்னன்னே தெரியாம சிந்திக்காம மக்கள் பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் தான் என்று ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு மக்களை மடைமாற்றி வைத்து விட்டோம். இதிலிருந்து நம்ம தமிழ்நாட்டின் பிரச்சனை பேசினா நாம் இத்தனை ஆண்டு காலமாக செய்த மடைமாற்று அரசியலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் வந்து நம்மையும் பிஜேபி பட்டியலில் சேர்த்து நம்மையும் குழி தோண்டி வீழ்த்தி விடுவார்கள் என்பது தெரியும். அதனால் பேச மாட்டார்கள், அதனால் பேச மாட்டார்கள். எங்களுக்கு பிஜேபி ஒண்ணுதான், காங்கிரஸ் ஒண்ணுதான். ஏன் நீ ரெண்டு பேரும் ஒண்ணுதான். பிஜேபி பாசிசம் உண்மை. பாரதிய ஜனதா என்கிற கட்சி இந்த மண்ணில் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டிய கட்சி, அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. RSS என்கிற அமைப்பு தடை செய்யப்பட வேண்டிய பயங்கரவாத அமைப்பு. நாங்க நாம் தமிழர் கட்சி மேடையில் என்று நான் பேசுகிறேன். காங்கிரஸ் மேடையில் இருந்து எத்தனை பேர் பேசுவீர்கள் இதை? ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? உதயநிதி ஸ்டாலின் பேசுவாரா? ஏய், சனாதன தர்மத்தை உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்தார், எதிர்த்து ஒரு கருத்தை பேசினார். சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசியதும் ஒரு சாமியார் உதயநிதியுடைய தலைக்கு 1 கோடி ஏதோ விதிக்கிறார். ஒருத்தனும் பதில் பேசல. சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் நாங்கள், பாஜகவை எதிர்ப்பவர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இந்தியா கூட்டணியா, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எவரும் பேசல. நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நான் சீமான் அவர்கள் மட்டும்தான் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார். அவன் தலைக்கு 1 கோடி, நான் ஓன் தலைக்கு 10 கோடின்னு வச்சாரு.
நாங்க தான் பாஜக பி டீமா? ஏன் இந்தியா கூட்டணிக்காரன் அத்தனை பேரும் வெளியே போற முடிவு எடுக்கிறான் திமுக கூட்டணியில இருந்து. ஏன் எங்க அங்கெல்லாம் வட இந்தியால திமுக உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்க்கிறாரு. அவங்களுக்கு தெரியாது இது எதிர்க்கிற மாதிரி நாடகம்னு. அவங்களுக்கு தெரிஞ்சது எதிர்ப்புன்னு தானே, அந்த பிம்பம் தானே இருக்கிறது. ஆனால் சனாதனத்தை எப்படி நம்ம எதிர்க்கிறது? காங்கிரஸ்ல இருந்துட்டு எப்படி நம்ம சனாதனத்தை எதிர்க்கிறது? என் அன்பு மக்கள் சிந்திக்கலாம், காங்கிரஸ் சனாதனத்தை எதிர்க்காதா? நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். பாரதிய ஜனதா என்கிற கட்சி மாட்டிறைச்சி வைப்பவர்களை, வைத்திருந்தவர்களை, மாட்டிறைச்சி வியாபாரம் செய்தவர்களை எல்லாம் தேடி தேடி போய் அடித்தது, தேடி தேடி போய் படுகொலை செய்தது இல்லையா? இதற்கு மாற்றாக நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள்? BJP மாட்டிறைச்சி வச்சிருக்கிறவன் எல்லாம் தேடி போய் தேடி போய் அடிக்கிறான். நம்ம வந்து என்ன செய்யணும்? பிஜேபிக்கு பதிலாக காங்கிரஸ் ஓட்டு போடுவோம்னு சத்தியம் செய்து ஒரு வரலாற்றை சொல்கிறேன். எல்லாருடைய கைகளையும் அலைபேசி இருக்கு, தட்டி பார்க்கலாம். கூகுள்ல எல்லாரும் தட்டி பார்க்கலாம். இந்தியாவிலேயே முதல் முறையாக மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்கிற காரணத்திற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்தது எந்த அரசு? எந்த அரசு? இந்த பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அந்த காங்கிரஸ் அரசு மத்திய பிரதேசத்துல 2017ஆம் ஆண்டு கமல்நாத் தலைமையிலான காங்கிரஸ் அரசு மாட்டிறைச்சி வச்சவன் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டிருக்கிறது என்றால் என் அன்பு மக்கள் சிந்திக்கணும், யாரு பாஜகவை எதிர்ப்பதுன்னு. உத்தரப்பிரதேசத்துல பாஜக எம்பி ஒருத்தர் பேசுறாரு, ராமனுக்கு சிலை வைக்கணும்னு. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி பேசுறார், ராமனுக்கு சிலை வைங்க, கூடவே சேர்த்து பக்கத்துல சின்னதா சீதைக்கும் ஒரு சிலை வையுங்கள். இதுதான் காங்கிரஸ், இதுதான் காங்கிரஸ். காங்கிரஸ் ஜனநாயக கட்சி இல்லையா? காங்கிரஸ் அமைதியான கட்சி இல்லையா? அமைதியை நிலைநாட்டக்கூடிய கட்சி காங்கிரஸ் என்று யாராவது சொல்வீர்கள் என்றால், இதே முளகுமூடு பகுதியில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வெள்ளியோடு பகுதியில் நடந்த வரலாற்று சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கைது செய்யப்படுகிறார், கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார். இந்தியா முழுக்க கொந்தளிப்பு, இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சியினர் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அப்படி வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ்காரர்கள் இந்த மண்ணிலும் ஈடுபட்டார்கள். வரலாற்றை மறுத்து பேச முடியாது. 1978ஆம் ஆண்டு கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இதே வழியாக சென்ற போது வெள்ளியோடு பகுதியில அந்த பேருந்தை வழிமறித்து பெட்ரோல் ஊற்றி உயிரோடு ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட 8 பேரை உயிரோடு எரித்து படுகொலை செய்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? இன்றைக்கும் என் தாத்தன் வயதில் இருக்கக்கூடிய என்னுடைய தாத்தன்கள் இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தீக்கொளுத்தி பேரியக்கம் என்கிற ஒரு பெயரை வைத்திருப்பார்கள் இல்லையா? அதனுடைய வரலாறு என்ன என்று அங்கங்கே டீ கடையில எங்கள் தாத்தாக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் பேசி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் இந்த காங்கிரஸ் கட்சியினர் எவ்வளவு பெரிய பயங்கரவாதிகள் என்று. இவர்கள் பாஜகவை வீழ்த்துவதற்கா? இவர்களை வைத்து பாஜகவா? ஏங்க, பாஜக செய்கிறது மதவாத அரசியல் என்றால் அதே மதவாத அரசியலை தான் இந்த மண்ணில் காங்கிரசும் செய்கிறது. பாஜக என்ன செய்கிறது? இந்துக்களே ஒன்று திரளுங்கள் என்கிறது பாரதிய ஜனதா கட்சி. கிறிஸ்தவர்களால் இஸ்லாமியர்களால் நமக்கு பாதிப்பு, ஒன்று திரளுங்கள், இந்துக்களே ஒன்று திரளுங்கள் என்று பாஜக சொல்கிறது. பதிலுக்கு காங்கிரஸ்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்துக்கள் எல்லாம் அங்கே செல்கிறார்கள், கிறிஸ்தவர்களே இஸ்லாமியர்களே நீங்கள் எல்லோரும் எங்களை நோக்கி வாருங்கள் என்றால் இந்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் என்றைக்கு ஒன்றாக இருப்பார்கள்? என்றைக்கு ஒன்றாக இருப்பார்கள்? என் அன்பு மக்களுக்கு ஒரு வரலாற்று செய்தியை சொல்ல நான் கடமைப்படுகிறேன். எங்கள் தாத்தன் நேசமணி கிறிஸ்தவர்களே ஒன்றாக திரளுங்கள் என்று சொன்னாரா? இந்துக்களே ஒன்று திரளுங்கள் என்று சொன்னாரா? இஸ்லாமியர்களே ஒன்று திரளுங்கள் என்று சொன்னாரா? இல்லை. தமிழர்களே ஒன்று திரளுங்கள் என்று சொன்னாரா? வீட்டுக்கு ஒரு தமிழன் நாட்டை காக்க புறப்படு என்று எங்கள் தாத்தன் நேசமணி அழைத்தார். கிறிஸ்தவன், இந்து, இஸ்லாமியன், அத்தனை சமூகத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக அவரோடு நின்றார்கள். இந்த மண்ணை வென்றார்கள். எங்க ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை மீது, கோட்பாடு மீது முரண்பாடுகள் உண்டு. அவருடைய இந்து முன்னணி மீது முழுமையாக நாங்கள் முரண்படுகிறோம். அதை வீழ்த்த வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மண்ணுக்கு ஒரு பிரச்சனை என்ற போது இந்த மண்ணை மலையாள ஆதிக்கம், மலையாளிகள் இந்த மண்ணை முழுமையாக ஆக்கிரமிக்க அவருடைய முயற்சிகளை எடுத்த போது எங்கள் தாத்தன் தாணுலிங்க நாடாரும், எங்கள் தாத்தன் மார்ஷல் நேசமணியும், எங்கள் தாத்தன் அப்துல் ரசாக்கும் எந்த எவருக்கும் இந்த மண்ணிலிருந்து ஒருபடி மண்ணை கூட நாம் கொடுக்க கூடாது. நாம் மதத்தால் வேறுபட்டு நின்றாலும் நாம் இனத்தால் மொழியால் தமிழர்கள். நாம் எல்லோரும் ஒன்றாக நின்றால்தான் இந்த மண்ணின் வெற்றி என்று நேசமணியோடு தாணுலிங்க நாடாரும் அப்துல் ரசாக்கும் ஒன்றோடொன்றாக கைகோர்த்து தமிழர்களாக நின்றதால் தான் இந்த மண் விடுதலை அடைந்தது. விடுதலை அடைந்தது.
இப்போ இந்த மண்ணின் மக்கள் கிறிஸ்தவர்களாக, இஸ்லாமியர்களாக, இந்துக்களாக பிளவுபட வேண்டுமா? கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒரு புறம், இந்துக்கள் எல்லாம் இன்னொரு புறம், இஸ்லாமியர் எல்லாம் இன்னொரு புறம் என்று மூன்று திசையிலும் இந்த மண்ணின் மக்கள் சிதற வேண்டுமா? இல்லை, நீங்கள் அத்தனை பேரும் தமிழர்களாக ஒன்றாக நிற்க வேண்டுமா என்பதை நேசமணியை படித்த நீங்கள், தாணுலிங்க நாடாரை அன்றைக்கு இந்த விடுதலை போராட்டம் நடந்த போது அவரை படித்த நீங்கள், அப்துல் ரசாக்கை படித்த நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும்.